வணக்கம் நண்பர்களே. பெரியார் ஈ.வெ.ரா குறித்த விமர்சனங்கள், அதற்கு எதிர் விமர்சனங்கள் என்று சென்று கொண்டிருக்கிற காலம் இது ஒரு முக்கியமான அரசியல் நிகழ்வு காலமாகவே நான் கருதுகிறேன். காரணம், விமர்சனத்திற்கெல்லாம் அப்பாற்பட்டவர் ஈ.வெ.ரா என்று யாரும் கூறிவிட இயலாது. அவர் எந்த விமர்சனத்திற்கு உட்படுத்தப்படுகிறார், என்ன விதமான விமர்சிக்கப்படுகிறார் என்பதில்தான் அந்த விமர்சனத்தினுடைய தரம் அமைந்திருக்கிறது. இந்த வீடியோக்கள் தொடர்ந்து உங்களுக்கு கிடைப்பதற்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பில் பதிவு பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கான வீடியோக்கள் அப்போ தான் உங்களுக்கு வந்து சேரும், நோட்டிஃபிகேஷன் பண்ணலாம். ரைட். ஈ.வெ.ரா விமர்சனத்திற்கெல்லாம் அப்பாற்பட்ட சித்தாந்தங்களை கொண்டவர் அல்ல. அவர் அந்த காலகட்டத்தில் 1940களிலிருந்து 60கள் வரை அல்லது 30லிருந்து 60கள் வரை என்று கூட எடுத்துக்கொள்ளலாம். இந்த காலகட்டங்களிலும் அதற்கு முந்தைய காலகட்டங்களிலும் பெண்களை இழிவுபடுத்தும் விதமாக சமூகத்தில் நடத்திய சில குடும்பங்கள் இருந்திருக்கிறது. சில பிரிவுகள் அல்ல, சில சாதிகள் அல்ல. இன்னும் சொல்ல போனால் இவர் மிக மிக அதிகமாக எதிர்க்கக்கூடிய பிராமண சமூகத்தில் பெண்களை இழிவுபடுத்தும் ஒரு செயல்கள் இருந்ததாக எனக்கு தோன்றவில்லை. உதாரணமாக, கணவனை இழந்த பெண் மொட்டை அடிக்கப்படுகிறார். இன்னும் சில சடங்குகள் இருக்கிறது. இந்த சடங்குகளை செய்ததனால் பெண்கள் சிறுமைப்படுத்தப்படுகிறார்கள் என்பதை வேண்டுமானால் ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் அந்த பிராமண சமூகத்தில் தன்னுடைய கணவனை இழந்த பெண் ஏன் மொட்டையடிக்கப்படுகிறாள் என்பதற்கு அவர்களிடம் சில விதிகள் ஏதோ ஒன்று இருக்கும், இல்லை என்று சொல்ல முடியாது. ஆனால் பொருளாதார சுதந்திரம் இல்லாத ஒரே காரணத்தினால்தான் இவர்கள் இந்த சமூக நடைமுறைகளை, வழிமுறைகளை கடைபிடிக்க வேண்டிய நிர்பந்தத்திற்கு பெண்கள் ஆளானார்கள். எந்த சமூகமாக இருந்தாலும் சரி, அவர்கள் வாழும் காலத்திலும், அவர்கள் கணவனோடு வாழ்ந்த காலத்திலும், கணவனை இழந்த காலத்திலும் அவர்கள் யாரோ ஒரு ஆணை சார்ந்து வாழ வேண்டிய கட்டாயம் இருந்தது பெண்களுக்கு. அத்தனை எளிதாக அவர்கள் விருப்பமான வாழ்க்கையை தேர்ந்தெடுக்க முடியாது. ஒரு சிலர் வேண்டுமானால் அந்த எல்லை கோட்டினை கடந்து சென்றிருப்பார்கள். மற்றபடி எல்லாம் ஏதோ ஒரு ஆணுக்கு கட்டுப்பட்டுதான், அண்ணனோ தகப்பனோ கணவனோ யாரோ ஒருத்தர் கட்டுப்பட்டு தான் இருந்திருப்பார்கள். இந்த ஈ.வெ.ரா இந்த இடத்தில் பெண்ணுரிமை என்று பேச வந்தது இது போன்ற சமூக வழிமுறைகளையா அல்லது இவர்கள் கடைபிடித்த சில வாழ்க்கை நெறிமுறைகளையா, எதை சீர்படுத்த வந்தார் என்பதில் மிக முக்கியம். ஈ.வெ.ரா சொன்ன வார்த்தைகளை ஏற்கனவே என்னுடைய சேனலில் குறிப்பிட்டிருக்கேன். கர்ப்பப்பையை எடு, விருப்பம் உள்ளவனோடு ஒரு ஆணை போல் நீயும் வாழ்ந்து காட்டு, அப்பொழுதுதான் அந்த ஆணுக்கு கற்பு என்பது என்ன புரியும் என்று ஒரு வார்த்தை கூறுகிறார். இதற்கு நான் ஒன்று கூறுகிறேன். நீங்களும் ஒரு திருடனை திருத்த வேண்டும் என்றால் அவனுக்கு தண்டனை வழங்கி நீதிமன்ற காவலில் வைப்பது, சிறையில் அடைப்பது என்ற வழிமுறை இருக்கிறது. ஆனால் அந்த திருடனைப் போல நீயும் அவன் வீட்டில் போய் நீயே திருடிப்பார், நீயும் திருட்டு, அவனுடைய பொருள்களை நீ திருடி வைத்துக்கொள், அப்போதுதான் அவனுக்கு திருட்டின் மூலம் என்னென்ன தாக்கங்கள் ஏற்படும் என்பது புரியும் என்று ஒருவர் கூறுவாரேயானால் எவ்வளவு புத்திசாலித்தனமானதோ அதே போல்தான் ஒரு பெண் தன்னுடைய பெண் உரிமையை நிலைநாட்டுவதற்காக ஒரு ஆண் செய்கிற அத்தனை வேலைகளையும் நீ செய் என்று அவளை தூண்டுவது. நீங்கள் எந்த விதமான தூண்டுதலில் நீங்கள் பெண்களை அழைத்து சென்றீர்கள்? அவர்கள் எந்த விதமாக அழைத்து சென்றிருக்கிறார்கள்? இன்னொன்றை கூறுகிறேன். அது அவருடைய ஈ.வெ.ரா அவருடைய தனிப்பட்ட விஷயமாக கூட இருக்கலாம். ஆனால் சமூக பொறுப்பு என்று அவர் பேச வந்த பிறகு அவர் செய்த செயல் சரியா என்று நாமும் ஒரு வார்த்தை கேட்கிறேன். என்ன? நான் தாசிகளிடம் சென்றேன். எந்த வயதில் சென்றார்? மனைவி இருக்கும்போது சென்றாரா? மனைவி இல்லாத போது சென்றாரா? அல்லது எப்போது சென்றார் என்று தெரியாது. தாசியின் வீட்டுக்கு செல்வது மட்டும் ஒரு பெண்ணை மதிக்கும் செயலா? தாசிகள் என்று ஒரு கூட்டம் இருந்திருக்கிறதே, அதை கண்டு நெஞ்சு கொதிக்காமல், நெஞ்சம் பொறுக்காமல் அவர் தன் கருத்துக்களை வெளியிட்டு அப்படி ஒரு கூட்டத்தையே நான், அப்படி ஒரு வம்சம் இல்லாமல் நான் செய்ய வேண்டும், எது தாசி என்ற ஒரு விபச்சாரிகள் என்ற ஒரு வம்சமே இல்லாமல் செய்ய வேண்டும் என்றளவா அவர் கூறியிருக்க வேண்டும். ஆனால் அப்படி அவர் சொல்லவில்லை. தனக்கு ஏற்றாற் போல் பேசிக்கொண்டு தெரிந்தவர். அவர் ஒன்றும் இப்போது அவர் இன்னும் 2024 வரைக்கும் தன்னுடைய கருத்துக்கள் நிலை நிற்கும் என்று பெரியாரை எதிர்பார்த்திருக்க மாட்டார். அவரை கேடயமாக வைத்துக் கொண்டு பிழைக்கும் மக்கள் தான் அவரை, அவருடைய இது கொள்கைகள் இப்படி இருக்குது, சித்தாந்தங்கள் இப்படி இருக்குது, அவர் பெண் உரிமைக்காக போராடினார், சாதிய ஒழிப்புக்கு போராடினார், பட்டியலின மக்களுக்காக போராடினார். ஐயா, பட்டியலின மக்களுக்காக போராடியவர்கள் ஏராளமான பேர் இருக்கார்கள். அவர் ஒன்றும் ஈ.வெ.ரா மட்டுமே அவர் போராடியவர் என்று சொல்ல முடியாது. இப்போது ஏன் ஈ.வெ.ரா மேல் இத்தனை விமர்சனங்கள் வருகிறது என்றால், இவர்கள் அதிகம் அவரை கேடயமாக பயன்படுத்தி தங்களை பாதுகாத்துக் கொள்ள முயல்கிறார்கள். யார்? இந்த ஆளும் கட்சியில் இருக்கிற திமுக. அதை அனுமதிப்பதா என்பதால் தான் பெரியார் கொள்கைகள் மீது விமர்சனங்கள் எழுகிறது. அந்த விமர்சனங்கள் மூலம் தகர்க்கப்பட்டால் அதையும் சீமான் போன்ற துணிச்சலான அவர்கள் பேரில் தான் செய்கிறார்கள். அவர்கள் வாக்குகள், தங்களுடைய வாக்குகள் சரியுமா, இதனால் நாம் வாக்குகளை இழக்கிறோமா என்கிற ஒரு பயத்தை கூட, அச்சத்தை கூட ஒரு கட்சி தலைவராக, ஒருங்கிணைப்பாளராக அவர் எடுத்துக்கொள்ளவில்லை. அதை குறித்து தனியாக வீடியோ போட்டிருக்கேன், அதில் பாருங்கள். சீமான் செய்தது வாக்குகளை குறித்து அவர் பயப்படுகிறாரா இல்லையா என்பதை குறித்து ஒரு தனியாக வீடியோ போட்டிருக்கேன், அதில் பாருங்கள். ஆனால் பெரியார் ஒன்றும் விமர்சனத்திற்கு அப்பாற்பட்டவர் அல்ல. தாசிகள் வீட்டுக்கு சென்றேன் என்று கூறினார் என்றால் அவர் எத்தனை வெளிப்படையாக இருந்தார் என்று பார்த்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்றதுக்கு இல்லை. நான் வேறு உல்லாசமாக இருந்தேன் என்று வைக்கம் போராட்டத்திற்கு சென்ற போது கூட அவர் நான் வேறு விதமாக உல்லாசமாக இருந்தேன் என்று கூறியதாக வரலாற்று பதிவுகள் இருக்கிறது.
அவர் தாசிகள் வீட்டுக்கு செல்வதை ஒரு பழக்கமாக வைத்திருக்கிறார். இவர் பெண்ணுரிமை பேசுகிறார். முரண்பாடு. அதற்காக இவர் தாசி வீட்டுக்கு சென்றதும் பெண்கள் அடிமைப்படுத்தப்பட்டதும் பெண்கள் அந்த கணவர் இழந்த பெண்கள் கொடுமைப்படுத்தப்பட்டதும் வேறு விஷயம். அது இது ரெண்டும் இதை வைத்துக்கொண்டு அதை நியாயப்படுத்துது அப்படின்னு நான் சொல்ல வரல. நீக்கப்பட வேண்டியவைதான். ஆனால் அது சமுதாயத்துக்கு உள்ளிருந்து அந்த எண்ணங்கள் தோன்றியிருக்க வேண்டும். அப்போதுதான் நிரந்தரமாக நீக்கப்படும். இன்றளவும் அது நீக்கப்பட்டிருக்கிறதா? பெண்கள் நிதி சுதந்திரம் அடைந்தால் இது போன்ற ஒரு சமூக சீரழிவிலிருந்து அவர்கள் தங்களை காத்துக்கொள்ள முடியும் என்று ஒரு சிந்தனை அவருக்கு தோன்றியிருக்கிறது. நிதி சுதந்திரம். சரி, இப்பவும் நான் கேட்கிறேன். நான் அதை குறித்து ஒரு விவாதம் நடத்த வேண்டும் என்று கூட நினைத்திருந்தேன். சில பல காரணங்களால் நடத்த முடியவில்லை. நிதி சுதந்திரம் இந்திய சமூகங்களில் வேலைக்கு செல்லும் பெண்களுக்கும் அல்லது வீட்டில் ஹோம் மேக்கர்ஸ் வேலைக்கு செல்லாமல் குடும்ப தலைவிகளாக இருக்கும் பெண்களுக்கும் நிதி சுதந்திரம் இருக்கிறதா? நீங்கள் நிதி சுதந்திரத்தை பயன்படுத்துகிறீர்கள். அவர்களை நிதி சுதந்திரமாக நிதி சம்பந்தமான முடிவெடுக்க அனுமதிக்கப்படுகிறார்களா? என்ன முடிவெடுத்தாலும் இறுதி முடிவெடுப்பது ஆணாக இருப்பான் இல்லையா? அப்ப நிதி சுதந்திரம் இன்னும் ஏன் அவர்களுக்கு கிடைக்கவில்லை? என்ன சமூக சிக்கல் இருக்கிறது? இதில் வேறு ஏதும் சிக்கல் இருக்கிறதா இல்லையா? என்றும் விடுதலை அடைந்து விட்டார்களா? நீங்கள் புதுமை பெண்கள் என்று தூண்டிவிட்டவர்கள் எனக்கு தெரிந்து இன்றளவும் பெண் தலைவர்கள், அரசியல் தலைவர்கள், ஒரு நிறுவனத்தின் இயக்குநர்கள், சர்வதேச அளவில் உள்ள நிறுவனங்களுடைய தலைவர்களாக சர்வதேச நாடுகளின் பொறுப்புகளில் கூட எல்லாம் வந்து பிரதமராக எல்லாம் வந்து விடுகிறார்கள். அதெல்லாம் எந்த விதத்திலும் பெரியார் போய் சொன்னதுனால தான் நடந்ததுன்னு இல்லை. நம்ம நாட்டில் நடக்கிறது தான் கஷ்டம். ஏன் பெண் சுதந்திரம் பற்றி பேசுபவர்கள் தங்கள் மனைவிமார்களை கட்சியின் தலைவராக அறிவிக்கலாமே? ஸ்டாலின் இதுவரைக்கும் அவருடைய மனைவியை கட்சியின் ஏதோ ஒரு பொறுப்பில் கூட வரவிடவில்லையே. ஏன்? நான் வீட்டை பார்த்துக் கொள்கிறேன், நீங்கள் அரசியல் பாருங்கள் என்ற முடிவு தான் காரணமாக இருக்கு. அது ஒரு தனிப்பட்ட முடிவு. ஆனால் நீங்கள் நாட்டில் இருக்கவங்களெல்லாம் போய் இதெல்லாம் பண்ண சொல்கிறீங்களே, புரட்சி பண்ணுங்க, அது பண்ணுங்க, இது பண்ணுங்கன்னு சொல்லி குடும்பத்தெல்லாம் நாசம் பண்ணுறீங்க. புரட்சி என்பது வெளியிலிருந்து திணிக்கப்படுவதல்ல, உள்ளிருந்து பூப்பது. மலர் போன்று பூக்க வேண்டும். அது வெளியிலிருந்து திணிக்கப்பட்டால் என்ன ஆகும்? குழம்பி போகும். ஒவ்வொருவரையும் நீ அடிமைப்பட்டு, அந்த சீமான் கூட அவர்கள் சொன்னார், நீ அடிமைப்பட்டிருக்கிறாய் என்ற உணர்வுனை ஒருவனுக்கு தூண்டிவிட்டால் போதும், அவன் விழித்துக் கொள்வான், அவன் பிழைத்துக் கொள்வான். ஆனால் நீ அடிமைப்பட்டிருக்கிறாய், என்னுடன் வா, நான் உனக்காக போராடுவேன்னு சொல்கிறது தான் இப்போ பிரச்சனையாக இருக்குது. இப்போ அதில் தான் அந்த ஈவேராவுடைய கருத்துக்கள் விமர்சிக்கப்படுகிறது. ஸோ ஈவேராவோட கருத்துக்கள் விமர்சிக்கப்படக்கூடாதவைகள். எவ்வளவு விமர்சித்தால் அவர்களை தரக்குறைவாக நாங்கள் பதிலுக்கு விமர்சிப்போம் என்பதெல்லாம் ஆரோக்கியமான மனநிலை கொண்டு அவர்கள் செய்வதல்ல. அது மனநிலை பேதளித்தவர்கள் அல்லது ஒரு கொள்கையை முரட்டுத்தனமாய் மேற்கோள் செய்து அந்த முரட்டுத்தனமான மேற்கோள்களால் தன் சித்தாந்தங்களை நிலைநிறுத்துபவர்கள் மட்டுமே இது போன்ற செயல்களை செய்வார்கள். பெரியார், நீங்கள் ஈவேராவை எத்தனை முறை வேண்டுமானாலும் பெரியார் என்று அழைத்துக் கொள்ளுங்கள், அல்லது ஆகச்சிறந்த பெரியார் என்று கூட அழைத்துக் கொள்ளுங்கள். அதில் எந்த மாற்று கருத்தும் எங்களுக்கு வரப்போவதில்லை. நீங்கள் அழைப்பது உங்கள் உரிமை. ஆனால் அவரே இந்த தமிழ்நாட்டின் பிம்பம், பகுத்தறிவின் அடையாளம், அவரே ஒரு சீர்திருத்தத்தின் அடையாளம். அவர்தான் உங்களுக்கு சீர்திருத்தத்தை எல்லாம் கொடுத்தார். அவர் கொடுத்ததினால்தான் நீங்கள் அறிவே வந்தது என்பதெல்லாம் ஏற்றுக்கொள்ளத்தக்கதல்ல. மீண்டும் மீண்டும் பெரியார் சர்ச்சைகளை முன்னிறுத்தி இந்த களத்தினை குழப்பாமல் அடுத்த கட்டத்திற்கு நகருங்கள். அடுத்த சித்தாந்தங்கள் இருக்கிறது, நகருங்கள். பெரியாருக்கு மாற்று சித்தாந்தங்கள் வேண்டுமா? நான் என்னுடைய வீடியோக்கள் வெளியிடுகிறேன். நீங்கள் ஆதரித்தால் தொடர்ந்து வெளியிடுகிறேன். அதை குறித்து நான் விரிவாக வெளியிடுகிறேன். ஈவேராவுக்கு மாற்று சித்தாந்தங்கள் இருக்கிறது என்பது உண்மை. அடுத்தடுத்த வீடியோக்கள் நீங்கள் பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நன்றி.